Welcome back to Kani Dakshu channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹெல்தியான கேழ்வரகு தோசை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதிலோட பார்த்தீங்கன்னா, நான் தோசை மாவையும் கேழ்வரகு மாவையும் தான் தோசை பதத்தில் கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நல்லா தோசைக்கல் காஞ்சிருச்சு. நம்ம தோசை மாவை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இதில் நம்ம கேழ்வரகு சேர்த்துருக்கிறதுனால கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. டேஸ்டாகவும் இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்கும், ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாதாரணமாக என் பசங்க வந்து தோசைன்னா பிடிக்காது. அம்மா தோசையே செஞ்சிட்ருக்கீங்களேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்போ ராகி மாவு அதனோட சேர்ந்து கலந்து கொடுத்து ஆரம்பிச்சேனோ நல்லாவே சாப்பிட்றாங்கங்க. வாசனையும் நல்லா இருக்குது, அம்மா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. காலையில் வேர்க்கடலை சட்னி தாங்க செஞ்சுருந்தோம், அதனோட தாங்க சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.